அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு வாராகி தாய் பிடிக்கும் அப்படின்னா வாராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு தொடர்ந்து வாழ்க்கையில் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்களா? இந்த பிரச்சனை இன்றைக்கி முடியும் நாளைக்கு முடியும்னு பார்க்குறீங்க, ஆனால் வருடம் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கா? வீட்டில் நல்ல ஒரு நிகழ்வு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் அந்த சுபகாரியம் நடக்க மாட்டேங்குதா? இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சீரான பலன்கள் உங்களுக்கு அவ்வளவு எளிதாக கிடைக்காது. இன்றைய சில நிகழ்வுகளில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். எனவே பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். பிறரோடு பேசும்போது வார்த்தைகளில் கவனம் வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணிகள் உங்களுக்கு காணப்படலாம். திட்டமிட்டு ஒழுங்கமைத்து பணியாற்றுவதன் மூலமாக நீங்கள் சிறப்பாக செயலாற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இந்த போக்கினால் இருவருக்கும் இடையே உறவின் ஸ்திரத்தன்மை மற்றும் இனிமை பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சீரான பணப்புழக்கம் காணப்படாது. சிறிய அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ உதவி உதவிகரமானதாக இருக்கும். இன்று ஆரோக்கியமாக வைத்திருக்க அதிகமான நீரை பருகுவது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பணிகள் உங்களுக்கு நிறைந்து காணப்படும். பல வாய்ப்புகளுக்கான அறிகுறிகள் காணப்படலாம். தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். இலக்குகளை நோக்கி செயல்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். நீங்கள் அதில் மூழ்கி இருப்பீர்கள். பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் வெளிப்படையாக உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இனிமையான வார்த்தைகள் துணையை மகிழ்விக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் சிறந்த வளர்ச்சி காணப்படலாம். கையில் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களிடம் இன்று அதிக ஆற்றல் நிறைந்து காணப்படும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமான தருணங்கள் காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களுடைய தைரியம் மற்றும் உறுதியான போக்கின் காரணமாக இன்று பிரகாசமான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக பலவற்றை சாதிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிரத்தையோடு உங்களது திறமையை காட்டி பணிபுரிவீர்கள். உங்களுடைய இந்த போக்கினால் நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உங்களது துணை மிகவும் திருப்தி அடைவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிப்பு தரத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய அதிக ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் ஸ்திரமானதாக காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்பாடான நாளாக இருக்காது. நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனை தவிர்க்க வேண்டும். பிறருடன் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். இதனால் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. சிறப்பாக செயலாற்ற திட்டமிடல் வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் மாறுபடக்கூடிய மனநிலையோடு இருப்பீர்கள். இதனை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியை பராமரிக்க இத்தகைய மனப்போக்கை கைவிட வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை போதிய அளவு காணப்படாது. இன்று பண இழப்பு எதுவும் ஏற்படாமல் இருக்க நீங்கள் கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் கால் வலியால் அவதியுற நேரிடலாம். அஜார் அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விளைவுகளுக்கான சாதகமான நாள் அல்ல. உங்களுடைய பாதைகளில் சில தடைகள் காணப்படலாம். அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக மதிப்புமிக்க வாய்ப்புகளை இழப்பீர்கள். பணியை பொறுத்தவரை வெற்றிகரமான வாய்ப்புகள் குறைவு. பணிகளை முடிப்பதில் தாமதம் காணப்படலாம். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சிறிய விஷயத்தையும் நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். இதனால் உறவில் இனிமை பாதிக்கப்படலாம். காரணமின்றி உங்களது துணையுடன் வாக்குவாதங்கள் செய்ய நேரிடலாம். இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வீணான செலவுகள் ஏற்படலாம். கட்டுப்பாடற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திருப்திகரமானதாக இருக்காது. இன்று பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்களுக்கு மருத்துவம் பார்த்துக் கொள்வது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிரகாசமான வாய்ப்புகள் காணப்படும். உங்களுடைய இலக்குகளை அடைவீர்கள். புத்திசாலித்தனம் மற்றும் திறமை மூலமாக இன்று பலம் லாபம் பெறலாம். திட்டமிட்டு உறுதியான அணுகுமுறை மேற்கொண்டால் நற்பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது செயல்திறனுக்கான வெற்றி கிடைக்கும். கடின உழைப்பின் மூலமாக பயன்பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய இந்த போக்கினால் நீங்கள் நெருக்கமான உறவு பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. சேமிப்பு நிலை உயர்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சுறுசுறுப்போடு காணப்படுவீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்க காண்பீர்கள். சுய வளர்ச்சிக்காக புத்தியை பயன்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை திருப்தியான நிலைமை காணப்படுகிறது. நீங்கள் சிறந்த தரத்தோடு பணியாற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். சுமூகமான சூழ்நிலை காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான பணவரவு காண வாய்ப்புள்ளது. ஆன்மீக ஈடுபாடு கொண்டு சௌகரியங்களை வளர்த்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தைரியமான உறுதியான போக்கினால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இலக்குகளை அடைவது கடினமாக இருக்கலாம். வெற்றி பெறுவதற்கு முறையாக திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகளால் கவலை கொள்வீர்கள். பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக சிறப்பாக செயலாற்ற இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு ஏற்பட உணர்ச்சி வசப்பட்ட போக்கை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இதனால் உங்களிடம் கவலை காணப்படலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மையால் பாதிக்கப்படுவீர்கள். இதனால் கால்வலி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் திடமான நம்பிக்கையும் உறுதியும் காணப்படும். என்றாலும் சில கடினமான சூழ்நிலைகளை கையாளக்கூடிய தைரியம் போதிய அளவு காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் ஏற்படலாம். எனவே கவனத்தோடு பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குழப்பமான மனநிலை காரணமாக துணையிடத்தில் கோபப்படுவீர்கள். இது இருவருக்கும் இடையிலான மகிழ்ச்சியை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகளை செய்வீர்கள். இதனால் நிதி நிலைமை சற்று சுமையானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக பதட்டம் காரணமாக கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். இதனால் தன்னம்பிக்கை பெறும். இன்று கனவுகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் செயல்திறனை உங்களது திறமை மூலமாக நிரூபிப்பீர்கள். பணியிடத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவில் காணப்படும். எதிர்பாராத பண வரவிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. இன்று முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டிய கடினமான சூழ்நிலை காணப்படலாம். உங்களுடைய செயல்களில் வேகத்தை தவிர்க்க வேண்டியது நல்லது. நீங்கள் சிறப்பாக முன்னேற்றம் காண திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். சக பணியாளர்களின் ஒத்துழையாமையால் இன்று கண்டு கோபம் அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் குழப்பமான உணர்வுகளை ஏற்படுத்துவீர்கள். இத்தகைய உணர்வை தவிர்த்து நீங்கள் அமைதியான கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டியது நல்லது. அவ்வாறு நடக்காத பட்சத்தில் உங்களது சூழ்நிலையை பாதிக்க வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. தேவையில்லாத செலவுகள் காணப்படலாம். இன்று உங்களுக்கு அது கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியம் இருக்காது. ஆற்றல் குறைந்து காணப்படலாம். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தேவையற்ற விளைவுகளை தடுக்க எந்த செயலையும் தொடங்கும் முன்பு நன்றாக யோசித்து செயல்பட வேண்டும். இலக்குகளை அடைவதில் தாமதம் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். சவால்களை சந்திக்க நீங்கள் உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தின் சில பிரச்சனை காரணமாக நீங்கள் துணையுடன் வெளிப்படையாக ஆலோசிப்பீர்கள். இதன் மூலமாக சில விஷயங்களை சுமூகமாக தீர்த்து கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.